அன்னைக்கு கங்குலி அவ்வளவு சொல்லியும் கேட்காத sehwag தன் பங்குக்கு தன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருப்பாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இங்கிலாந்துல நடந்த நாட்வெஸ்ட் சீரிஸோடைய ஃபைனல் மேட்ச்ல இங்கிலாந்துடைய முன்னூத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிற டார்கெட்டை நோக்கி களமிறங்கின இந்தியன் டீமுக்கு தாதாவும் sehwagகும் அதிரடியான ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்திருப்பாங்க. பவுண்டரிஸ் சிக்ஸஸ் சொல்லிட்டு பறந்துட்டு இருந்த அந்த ஆட்டத்துல பத்து ஓவர்லயே பாத்தீங்கன்னா இந்தியா எழுபத்தி அஞ்சு ரன்னை கிராஸ் பண்ணி இருக்க, அப்போ பதினோராவது ஓவரா போட வந்திருப்பாரு ரோனி இரானி. அந்த டைம்ல தாதா நேரா sehwag கிட்ட போய் நம்ம இப்பவே நல்ல பொசிஷன்ல தான் இருக்கும், அதனால ஓவருக்கு ஒரு பவுண்டரி அடிச்சா போதும், பெரிய அளவுல ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருப்பாரு. அப்ப சரி சரின்னு சொல்லிட்டு போன sehwag அவர் போட்ட முதல் பாலையே பவுண்டரி அடிச்சிடுவாரு. இப்ப மறுபடியும் தாதா நேரா sehwag கிட்ட போய் நமக்கு தேவையான பவுண்டரி கிடைச்சிருச்சு, அதனால அடுத்த பால்ல சிங்கிள் எடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அதுக்கும் சரின்னு சொன்ன sehwag அடுத்த பாலையும் பவுண்டரி அடிச்சிருப்பாரு. மறுபடியும் தாதா அவர்கிட்ட போய் நம்மளுக்கு தேவைக்கு அதிகமாவே கிடைச்சிருக்கு, இந்த பால்ல எப்படியாவது ஒரு ரன் எடுத்துட்டு வான்னு சொல்ல அதுக்கும் சரின்னு சொன்ன sehwag ரிஸ்க் எடுத்து ஸ்வீப் மூலியமா ஒரு சிக்ஸரையும் அடிச்சிருப்பாரு. நம்ம எவ்வளவு சொல்லியும் இவன் கேட்கலையேன்னு சொல்லிட்டு காண்டான கங்குலி கோபத்தோட அங்கேயே நிக்க கடைசி பால்ல தாதா கேட்ட அந்த ஒரு ரன்னை எடுத்து நான் ஸ்ட்ரைக்கருக்கு போயிருப்பாரு.